நவம்பர் 1989 முதல் ஏப்ரல் 1990 வரையிலான காலகட்டத்தில் பெல்ஜியம் முழுவதும் மக்கள் கண்ணுக்கு தெரிந்த ஒரு மர்மமான நிகழ்வைப் பற்றி சுமார் 15 நிமிட கதை வடிவில் இங்கே விரிவாக காணலாம். பெல்ஜியம் UFO அலை, நம்ப முடியாத மர்மத்தின் கதை. 1989 முதல் 1990 வரை. ஆரம்பம். யூப்பன் நகரில் ஒரு மர்மமான இரவு, நவம்பர் 1989. 1989ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் அமைதியான யூப்பன் நகரத்தில்தான் இந்த விசித்திரமான அலை தொடங்கியது. இருளடைந்த வானில் சில உள்ளூர்வாசிகள் ஒரு மிகப்பெரிய முக்கோண வடிவ பொருளைக் கண்டனர். அந்த பொருள் அதன் மூன்று மூலைகளிலும் பிரகாசமான வெள்ளை விளக்குகளையும் நடுவில் மிதக்கும் சிவப்பு அல்லது ஆரஞ்சு விளக்கு ஒன்றையும் கொண்டிருந்தது. அது மிக தாழ்வாக, கிட்டத்தட்ட மரங்களின் உச்சியில் சத்தமில்லாமல் மெதுவாக பறந்து சென்றது. அன்றிரவு சுமார் 150 சாட்சிகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விளக்கத்தை அளித்ததால் வதந்திகள் வேகமாக பரவின. காவல்துறையின் சாட்சியம், நம்ப முடியாத நெருக்கம். நவம்பர் 29 அன்று காவல்துறை அதிகாரிகள் ஹென்ரிக் நிக்கோல் மற்றும் ஹியூபர்ட் வான் மாண்டிக்னி ஆகியோர் இந்த நிகழ்வில் முக்கிய சாட்சிகள் ஆனார்கள். அவர்கள் ஒரு பெரிய முக்கோண வடிவ பொருள் மிக தாழ்வாக மிதப்பதைக் கண்டனர். அதிகாரிகளின் விளக்கம்: அது மிகவும் பெரியதாக இருந்தது. மூன்று மூலைகளில் பிரகாசமான விளக்குகளும் மையத்தில் ஒரு துடிக்கும் சிவந்த ஒளியும் இருந்தன. அதை பின்தொடர முயன்றபோது இரண்டாவது பொருளும் தோன்றியது. இந்த இரண்டு விண்கலன்களும் எந்த சத்தத்தையும் எழுப்பாமல் விசித்திரமான நேர்த்தியுடன் வானில் அசைந்து சென்றன. இந்த இரண்டு காவல் அதிகாரிகளின் சாட்சியம் இந்த நிகழ்வுக்கு அதிக நம்பகத்தன்மையை அளித்தது. முதல் சில வாரங்களில் இதை போன்ற முக்கோண UFOக்கள் தெற்கு பெல்ஜியம் முழுவதும் 21 ஆவணப்படுத்தப்பட்ட அறிக்கைகளில் காணப்பட்டன. UFOவின் தனித்துவமான வடிவம். உலகம் முழுவதும் பொதுவாக அறியப்படும் பறக்கும் தட்டு, ஃப்ளையிங் சாசர் வடிவத்திலிருந்து பெல்ஜிய UFOக்கள் முற்றிலும் மாறுபட்டிருந்தன. சாட்சிகள் தொடர்ச்சியாக ஒரே மாதிரியான விவரங்களை கூறினர். வடிவம்: பெரிய கருப்பு திடமான முக்கோணம். விளக்குகள்: மூலைகளில் வெள்ளை அல்லது மஞ்சள் விளக்குகள், நடுவில் ஒரு சிவப்பு அல்லது ஆரஞ்சு துடிக்கும் விளக்கு. பறக்கும் விதம்: முழுமையான மௌனம், சைலண்ட் ஃப்ளைட். விசித்திரமான அசைவுகள்: திடீரென்று திசையை மாற்றுவது, ஒரு இடத்திலேயே மிதப்பது மற்றும் சாத்தியமற்ற வேகத்தில் நகர்வது. உச்சகட்டம்: மார்ச் 30, 1990, விமானப்படையின் விசாரணை. பெல்ஜிய UFO அலையின் மிகவும் பரபரப்பான மற்றும் முக்கிய அத்தியாயம் மார்ச் 30, 1990 அன்று நடந்தது. அன்றிரவு ரேடார் நிலையங்கள் பெல்ஜிய வான்வெளியில் அடையாளம் தெரியாத இலக்குகளை, அதாவது அன்ஐடென்டிஃபைட் டார்கெட்ஸ் கண்டன.
சம்பவத்தின் தீவிரத்தை உணர்ந்த பெல்ஜிய விமானப்படை யுஎஃப்ஓக்களை இடைமறித்து அடையாளம் காண இரண்டு F-16 fighter ஜெட்களை உடனடியாக அனுப்பியது. ரேடார் பூட்டு. F-16 விமானிகள் தங்களுடைய ஆன்போர்ட் ரேடாரில் இலக்குகளை பூட்டினார்கள். வியக்க வைக்கும் இயக்கம். அடுத்த சில நொடிகளில் ரேடார் பூட்டப்பட்ட பொருள் நம்ப முடியாத ஒரு சாகசத்தை செய்தது. அது சில வினாடிகளில் 7000 அடியிலிருந்து 10,000 அடிக்கு செங்குத்தாக ஏறியது. பின்னர் ஒரே நேரத்தில் விழுந்து வெறும் 500 அடிக்கு இறங்கியது. அதன் வேகம் ஒரு வினாடிக்குள் மணிக்கு 1000 மைல்களை தாண்டி முடுக்கிவிடப்பட்டது. விமானப்படையின் அறிக்கை: இந்த சாகசங்கள் அனைத்தும் ஒலிச்சத்தம் எதுவுமில்லாமல், அதாவது சானிக் பூம் எதுவுமில்லாமல் நடந்தது. இந்த திறன் ஒரு மனித விமானிக்கு மரணத்தை ஏற்படுத்தும் மற்றும் அன்றைய தேதிக்கு அறியப்பட்ட எந்த விமானத்தாலும் செய்ய முடியாதது என மேஜர் ஜெனரல் டி ப்ரூவர் பின்னர் உறுதி செய்தார். இருந்தபோதிலும் F-16 விமானிகள் தங்களுடைய கண்களால் எந்த பொருளையும் பார்க்கவில்லை. ரேடார் மட்டுமே அவற்றைக் கண்டறிந்தது. விமானப்படையின் பகுப்பாய்வின்படி சில ரேடார் தொடர்புகள் பிராக் ஸ்கேட்டரிங் என்ற வளிமண்டல தலையீட்டினால் ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுப்பப்பட்டது. ஆனால் திடீர் முடுக்கமோ திசை மாற்றமோ மர்மமாகவே இருந்தன. பகைப்படம் பெட்டிட்ரேஷைன். இந்த அலையின் உச்சத்தில் 1990 மாத ஏப்ரல் மாதத்தில் ஒரு மர்மமான முக்கோண UFO பகைப்படம் ஒன்று வெளியிடப்பட்டது. இது பெட்டிட்ரேஷைன் பகைப்படம் என்று அறியப்பட்டு உலகமெங்கும் உள்ள செய்தித்தாள்களில் பரவலாக பேசப்பட்டது. பல தசாப்தங்களாக இது இந்த நிகழ்வுக்கு ஒரு உறுதியான ஆதாரமாக பார்க்கப்பட்டது. இருந்தபோதிலும் 2011ஆம் ஆண்டு ஒரு நபர் இது ஒரு போலி படம் என்றும் தானும் தன்னுடைய நண்பர்களும் சேர்ந்து செய்த ஒரு பாலிஸ்டரின் மாடலை வைத்து எடுத்தது என்றும் கூறி பரபரப்பை கிளப்பினார். ஆனால் இந்த ஒப்புதல் ஆயிரக்கணக்கான மக்கள் கண்ட பார்வைகளையும் F-16 radar பதிவுகளையும் விளக்கவில்லை. மர்மம் நீடிக்கிறது. விளக்கம் என்ன? 1991ஆம் ஆண்டு வரை சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட UFO அறிக்கைகள் பெல்ஜியத்தில் ஆவணப்படுத்தப்பட்டன. இந்த கூற்றுகளுக்கான விளக்கங்கள் பல உள்ளன. அந்நிய விண்கலம், அதிவேகத்துடன் மௌனத்துடன் கூடிய சாத்தியமற்ற சாகசங்கள், இது பூமிக்குரிய தொழில்நுட்பம் அல்ல என UFO ஆய்வாளர்கள் நம்பினர். ரகசிய இராணுவ விமானம், இது அமெரிக்காவின் F-117 stealth ஃபைட்டராகவோ அல்லது வேறொரு நாட்டின் ரகசிய விமானமாகவோ இருக்கலாம் என்று சிலர் ஊகித்தனர். ஆனால் F-16 ரேடாரில் பதிவான இயக்கங்களை F-117 விமானத்தினால் செய்ய முடியாது. கூட்டு மனவிரமை அல்லது தவறான விளக்கம். சிலர் இது ஒரு அரிய வளிமண்டல நிகழ்வு அல்லது வானிலுள்ள மற்ற விமானங்களின் விளக்குகளை தவறாக புரிந்து கொண்ட கூட்டு மனவிரமை என்று கூறுகிறார்கள். ஆனால் காவல்துறை அதிகாரிகள், விமானிகள் மற்றும் இராணுவத்தின் ரேடார் பதிவுகளில் என பலதரப்பட்ட சாட்சிகளின் நம்பகத்தன்மையின் காரணமாக Belgium UFO அலை என்பது உலகம் முழுவதும் உள்ள UFO மர்மங்களில் மிகவும் நம்பகமான மற்றும் தீர்க்கப்படாத மர்மங்களில் ஒன்றாக இன்றும் கருதப்படுகிறது.
இறுதி முடிவு. மர்மமான கருப்பு முக்கோணங்கள் ஏன் வந்தன? எங்கிருந்து வந்தன? எங்கு மறைந்தன? இந்த கேள்விகளுக்கு இன்று வரை உறுதியான பதில் இல்லை. அந்த மர்மமான நிகழ்வுகள் பெல்ஜியத்தின் நைட் ஸ்கையை சில மாதங்களுக்கு மிரட்டி வரலாற்றில் அழியாத மர்மத்தை உருவாக்கிச் சென்றன. இந்த நிகழ்வு குறித்து மேலும் சில தனிப்பட்ட சாட்சிகளின் அனுபவங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?
Audio Jungle.